இயற்கை விவசாயமாக இருந்தாலும் சரி, ரசாயன விவசாயமாக இருந்தாலும் சரி, நம்ம மண் வளமாக இருந்துச்சுன்னா ஈஸியாக அதில் வெற்றி அடைஞ்சிட முடியும். நம்ம ASMJ பண்ணையில் கோடை காலங்களில் வயல்களை சும்மா போடாமல் பசுந்தாள் உரத்தை வயலில் உற்பத்தி செஞ்சுருவோம். பசுந்தாள் உரம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை இலைகளை வயல்களுக்கு உரமாக்குறது தான் பசுந்தாள் உரம். சனப்ப தக்கப்பொண்ணு கிடைச்சா வயல்களை தெளிக்கலாம், இல்லைன்னா பலதானிய விதைப்பு பண்ணிடலாம். சனப்ப தக்கப்பொண்ணு விதைகளை ரொம்ப தேட அவசியமே இல்லை. நம்ம அருகில் உள்ள தோட்டக்கலை துறையில் கேட்டாலே மானிய விலையில கொடுப்பாங்க. இதோட விலை வந்து 80 ரூபா தான். நெல் பயிர் உளுந்து ரெண்டும் அறுவடை பண்ணதுக்கப்புறம் கோடியில் நல்ல மழை வயலில் பேஞ்சதுக்கப்புறம் அப்போ நம்ம வந்து தெளிச்சிடணும். தெளிக்கவும் நல்லாவே அது முளைச்சி வந்துடும். சரியாக ஒரு 45லேருந்து 60 நாளுக்குள்ளே நம்ம உழவு ஓட்டிடணும். 60 நாளுக்கு வெயிட் பண்ணலாம், தப்பு கிடையாது. அப்போ தான் ஈவனாக கரெக்டாக முளைச்சிருக்கும், கரெக்டாக பூ பூத்துருக்கும். அப்போ உழவு ஓட்டிட்டோம்னா அதிகப்படியான தழை சத்து நம்ம வயல்களுக்கு கிடச்சிரும். சனப்ப தக்க பூண்டு பார்த்தீங்கன்னா காற்றோட நைட்ரோஜனை வந்து வேரில் கிரகிச்சு வச்சுருக்கோம். அப்படியே நம்ம உழவு ஓட்டுறதுனால நைட்ரஜன் சத்து நம்ம வயல்கள் கிடச்சிரும். அடி உரம் போடாமலேயே அந்த வருஷம் நம்ம ஈஸியாக விவசாயம் பண்ண முடியும். ரசாயன விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா யூரியாவோட பயன்பாடு ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்கும்.